காவியா என்ன பண்ற?
அங்க இருக்கு.
காவியா என்ன பண்ற?
நான் எங்க ஃப்ரெண்டுக்கு விளையாடணும்.
பிஸ்கட் போடுறியா?
ஆமா, பசியில் கிடக்கும்.
ம்.
ம்.
யாருமே சோறு போடலையா?
ஆமாம்மா.
ஏம்மா?
நான் சோறு போட்டுருவேன்.
ம்.
சாப்பிடும் நல்லா.
பசிக்குதா?
ஆமாம், அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
உன்ட்ட சொல்லிச்சா?
ஆமாம்.
ம்.
சாப்பிட்டோம்.
நான் சாப்பிடட்டும்.
இது நல்லா இருக்குமா?
ம்.
இது எங்க ஃப்ரெண்டு.
உன் ஃப்ரெண்டா?
ஆமாம்.
பேர் என்னது?
அம்மா, இங்க இருந்து முடி கொட்டுதுமா.
ம்.
ம். கையை தொட்டனா?
ஆ.
நான் அழகா தொடுவேன்.
சரி சரி, போடு, அங்கே போய் போடு.
இது ஆ எங்க தாச்சி இறங்குது. இந்தா சாப்பிடு. அச்சிரா, நீ கீழே விழுந்தாத, கச்சிரும்.
ம்.
அக்கா ஃப்ரெண்டு.
உன் ஃப்ரெண்டு பேர் என்னது?
எங்க டாக்கு.
டாக்கா?
ம்.
ம். பிடி.
அம்மா, என் கையில குருட்டனா கச்சிருமா?
ம்.
ம். அதுன்னு குடுத்துரு.
சரி சரி.
குடுத்துட்டேன்.
ம்.
இதை எடுத்துருவேன்.
ம். ஏன் எடுக்கிற?
அது சாப்பிடாதத வேஸ்ட் பண்ணிடுவோம்.
ஆ.
அதான் இருக்கும்.
ஆ.
இதுவும் வேஸ்ட் பண்ணி விட்டுரும்.
ம்.
இந்தா, இது நம்ம சாப்பிட்டு நான் கொடுக்க.
சாப்பிடுதா?
ஆமாம்.
ம். உன் ஃப்ரெண்டுக்கு சோறு வைக்க வேண்டியதானே?
நீ கொடுக்க மாட்டீங்க.
சோறா?
ஆ.
அது கறி குழம்பு மீன் குழம்பு தான் சாப்பிடும்.
அது கொடுக்க வேண்டானா?
ம்.
எல்லாமே. அம்மா, நான் பயந்துட்டேன்.
உன் ஃப்ரெண்டு என்ன செய்யுது?
நான் ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
அம்மா, இதுக்குன்னா பிஸ்கட் என்ன பிடிக்குமா? ஆ.
ம்.
ஆமாம். அம்மா, ஃப்ரெண்டுக்குலாம் பிஸ்கட் பிடிக்குமாம்மா?
ம்.
புது ம்.
கொடு.
இந்தா புடி. ஐ, நான் ஓடி போய் எடுத்துட்டு வரேம்மா. சரியா, இங்கே இரு. நான் எடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு முதல்ல இதை. இந்தா. அம்மா, கொஞ்சோண்டு தண்ணி குடுக்கலாமா?
ம். என்ன பண்ணுது?
அது இரும்பல்.
இருமல் வருதா?
ம். இதில் உட்காந்து கச்சிரும்.
ம்.
ம், தூக்கக்கூடாது.
பாவம், நம்ம சாப்பாடே இல்லை.
ஆமாம்மா.
ம். ஏன்?
காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைம்மா.
ஏன்?
தெரியல. கண்ணு இருக்கு, கண்ணு.
ம்.
ஆமாம், காது கரு கண் இருக்கு. நாயே, நீ இதை பிஸ்கட்டை சாப்பிடு. இந்தா, என் கையில் வச்சுக்கத.
டா டா.
சரி, பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
டா.
காவியா, ஏய் காவியா, பாய் சொல்லிடு. ஏய்.
ம்.
பாய் சொல்லு.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்புறம் ம், பாய்.
சக்கரை பண்ணிருங்க. லைக் பண்ணிருங்க. நாய் அங்க இருக்குப்பா.